கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 147 வசனம் 3. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். என் இருதயத்தின் காயங்களை யார் ஆற்றக்கூடும் என்று கண்ணீர் வடிக்கிறீங்களா? கலங்காதீங்க. நம்மளுடைய காயங்களை ஆற்றும் ஒரு நல்ல தகப்பனாக நம் கர்த்தர் இருக்கையில் நாம் எங்கே கலங்கணும்? நமக்காக காயப்பட்ட இயேசுவோடு நல்ல உறவை ஏற்படுத்தி கொள்ளுங்க. அவர் நம்மளுடைய காயங்களை ஆற்றி மனபாரங்களை நீக்கி ஒவ்வொரு நாளும் மகிழ்ந்திருக்க பண்ணுவார். என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் இந்த ஏசையா, என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் இந்த ஏசையா. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.